ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனம் செலுத்த வேண்டிய பல முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வந்து ட்ரைனிங் இந்த சாட்டர்டே வந்து முடிஞ்சுது. அண்ட் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ட்ரைனிங் இருக்குது. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கே சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து இருக்குது. ஸோ இந்த ட்ரைனிங் வந்து I T K two point O select ஆகி ஃபஸ்ட்டு வர ட்ரைனிங். இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு செகண்ட் பேட்சும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ செகண்ட் பேட்ச்சு ஒரு சில பேர் வந்து ட்ரைனிங் இன்னும் அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அவங்களுக்கான ட்ரைனிங்கும் வந்து நாளைக்கும் சில இடங்களில் நடைபெறுது. இன்னும் ஒரு சில பேருக்கு அப்புறமா வந்து ட்ரைனிங் நடைபெற இருக்குது. ஸோ ட்ரைனிங்கில் யாராவது வந்து கலந்துக்காமல் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு நடக்க போகிற ட்ரைனிங்லேயும் நீங்கள் வந்து உங்கள் கோஆர்டினேட்டர் கிட்ட கேட்டு கலந்துக்கலாம். ட்ரைனிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்மளுக்கு மாடியூல்ஸ் எல்லாம் வந்து தருவாங்க. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு இதெல்லாம் வந்து எப்படி சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றுத்தையும் எப்படி நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி தருவாங்க. அண்டு சில ட்ரைனிங், அதாவது சாட்டர்டே நடந்த ட்ரைனிங்கில் வந்து ஒரு சில இடங்கள்ல இந்த தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் தேர்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, லீடு வாலண்டியர் செலெக்ஷன். அந்த லீடு வாலண்டியர்ஸை வந்து செலக்ட் பண்ணி அங்கவே வந்து இவங்க தான் நம்ம பிளாக்குக்கு லீட் வாலண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகம்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து சில இடங்களில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில இடங்களில் வந்து அந்த ப்ராசஸ் அப்படியே தான் வந்து போயிட்டுருக்கு. அதே போல் கரியர் கைடன்ஸ், அந்த alumni and career guidance model ஸ்கூலில் இந்த ப்ராசஸுமே வந்து இன்னுமே வந்து செலக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது நம்மள்கிட்ட விருப்பம் தான் கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ஓகேவான்னு. ஒரு சில இடத்துல வந்து கூகுள் ஃபார்ம் மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்மளுக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி வந்து இது நடக்கலை. ஸோ அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க அந்த கோஆர்டினேட்டர்ஸ் பொறுத்து, மாவட்ட ஹெட்டை பொறுத்து அது வந்து வேறுபடுது. இதெல்லாம் வந்து அடிக்கடி தன்னார்வலர்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அண்டு இப்போ வந்து இந்த M S work, hitech lab work எல்லாம் இருக்கிறதால அதுக்கு புதுசாக வந்து அப்ளை பண்ண முடியுமா, எக்ஸாம் வருமா, தேர்ட் பேட்ச் வந்து இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. இந்த தேர்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஏன்னா வந்து நிறைய இடம் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த வேக்கன்சி எல்லாம் எத்தனை இருக்குது, எந்தெந்த ஸ்கூலில் இருக்குது அப்படிங்கிறத வந்து லிஸ்ட்டு எடுத்து அந்த லிஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து ஹைடெக் லேபுக்கான தேர்ட் பேட்ச் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகமான வேக்கன்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சில பேரை வந்து எடுக்கிற மாதிரி தான் வந்து வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ் ஒர்க்குக்கு லேப் அசிஸ்டண்ட் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த லேப் அசிஸ்டண்ட்டை எப்படி வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னு கேட்குறீங்க. லேப் அசிஸ்டன்ட்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன் நினைக்கிறேன் அந்த காலகட்டமாக இல்லை டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனான்னு தெரியல. ஸோ அப்போ வந்து லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு தேர்ந்தெடுத்தாங்க ஆட்களை. ஸோ அவங்க தான் வந்து லேப் அசிஸ்டண்ட்டாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் அடிஷ்னலாக எம்எஸ் ஒர்க் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அதுக்கான ட்ரைனிங் தான் இப்போ வந்து ஏஐ அண்ட் லேப் அசிஸ்டன்ட்ஸுக்கு சேர்த்து எம்எஸ் ஒர்க்குக்காக கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாம் யாரையும் போடல. இது ஆல்ரெடி ஒர்க்கிங்கில் இருக்கிற லேப் அசிஸ்டண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில். நெக்ஸ்ட்டு எஸ்டி சென்சஸ், இதுக்கான ட்ரைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கு சில இடங்களில். இன்றைக்கி கூட வந்து ட்ரைனிங் வந்து போய் வந்தாங்க. அதே போல் நாளைக்குமே வந்து எஸ்டி சென்சஸ் ட்ரைனிங்கும் வந்து இருக்குது. ஸோ அந்த ட்ரைனிங் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக வந்து ட்ரைனிங்கில் சொல்கிற விஷயங்களை கேட்டுக்கணும். ஏன்னா இது எல்லாமே முழுக்க முழுக்க ஆப்பில் அப்படிங்கிறதால அந்த ஆப்பில் எப்படி வந்து ஓப்பன் பண்ணணும், என்ன பாஸ்வேர்டு, என்ன வந்து யூசர் நேமு, எப்படி அதில் சர்வே எடுத்து ஃபில் பண்ணணும், எப்படி சேவ் பண்ணணும். ஏன்னா வந்து ஜிபிஎஸ் லொக்கேஷன் எல்லாமே வந்து கேட்குது. நம்ம போய் கணக்கெடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியின பகுதி அப்படிங்கிறதால அந்த இடத்துல நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்காது. குறிப்பாக சொல்லப்போனால் இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் சர்வே எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து நம்ம வீட்டில் தான் நம்ம வந்து அந்த டேட்டாஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இதுவுமே வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு ஒரு நாட்களில் வந்து நடக்குது. சில டிஸ்ட்ரிக்டில் ஸ்டார்ட்டே பண்ணிட்டாங்க, சில டிஸ்ட்ரிக்டில் வந்து நாளைக்கு நடக்குது. ஆக்சுவலாக இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைனிங் வாரமாக ஆகிடுச்சு. ஏன்னா ஐடிக்கு ட்ரைனிங், எஸ்டி சென்சஸ் ட்ரைனிங், அது மட்டும் இல்லாமல் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் என்ஐஎல்பி நேஷ்னல் அந்த லிட்ரஸி ப்ரோக்ராம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுக்கும் New India literacy programme. So இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி எல்லாம் எதுவும் இல்லை. அந்த ட்ரைனிங்க்கான அந்த டிஏ அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. ஐடிகே ட்ரைனிங் போனவங்களுக்குமே வந்து ட்ராவலிங் அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த டைமு. எல்லா டைமுமே வந்து கொடுப்பாங்க, சில பேருக்கு வந்து வராது, அக்கௌண்ட்டில் போடுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த டைம் வந்து கையிலே வந்து கொடுத்து விட்டுட்டாங்க. அந்த மாதிரி வந்து இந்த ட்ரைனிங்க்கெல்லாம் வந்து காசு கொடுப்பாங்க. இது இதுவுமே வந்து நாளைக்கு சில இடங்கள் நடக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சில இடத்துல முடிஞ்சிருச்சு N I L P training, New India literacy programme. இதுக்கு வந்து சேலரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒர்க் பண்ணவங்களுக்கு சேலரி அப்படின்னு எதுவும் கொடுத்ததில்ல. இனிமேல் வந்து மேபி கொடுக்குறாங்களா இல்லை வந்து அதுவே தான் கண்டினியூ ஆகுதானும் வந்து சரியாக தெரியல.
அடுத்து இகேஒய்சி சேலரி. இந்த இகேஒய்சி சேலரி வந்து ஃபுட் மெஷர்மெண்ட் சேலரி கூடவே அனுப்பி அது வந்து ரிட்டன் ஆகிடுச்சுன்னு தெரியும் எல்லாருக்கும். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வீக் ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் டுவெண்ட்டி சிக்ஸ் போல் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை ஃப்ரைடே போல் சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி. ஸோ அதனால் இந்த வாரம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வாரம் நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி ஊக்கத்தொகையும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ஜூலை முடிய போகுது இல்லைங்களா? ஸோ ஜூலை ஃபஸ்ட்லேருந்தே வந்து கிளாஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஜூலை முடிஞ்சதுன்னா ஆகஸ்ட் மந்தில் நம்மளுக்கு ஊக்கத்தொகை வரலாம். ஏன்னா போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலுக்கு உடனே ஏப்ரல் முடிஞ்சு மேலே வந்து வந்திருக்கோம். ஸோ ஒரு சில வாட்டி அந்த மாதிரி வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த வாட்டியும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து டூ பாயிண்ட் டூ இல்லைங்களா? ஸோ அந்த ஊக்கத்தொகை வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஊக்கத்தொகை ஆயிரமா ஆயிரத்தி ஐநூறா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா சில இடங்கள்ல ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்தால் ஆனால் ஹாப்பி தானே, நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணதுக்கான அந்த சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் டவுன்லோட் ப்ராப்ளம் வந்து ஓரளவுக்கு வந்து சால்வ் ஆகியிருந்தாலும் திரும்பவும் அந்த ரீ அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் நிறைய பேருக்கு வந்து திரும்பவும் வந்து அவங்களுக்கு மெசேஜ் வரலை. அண்ட் அகெயின் வந்து அந்த கரெக்ஷன் எல்லாம் கரெக்ட் ஆகாமல் இருக்குது. ஸோ இதை கோஆர்டினேட்டர்ஸ் கொஞ்சம் விரைந்து கரெக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது ஆப்பில் வந்து அட்டண்டன்ஸ் போட்டுட்ருக்காங்க இல்லைங்களா தன்னார்வலர்கள். அந்த ஆப் அட்டண்டன்ஸ் வந்து நிறைய பேருக்கு இன்னுமே ப்ராப்ளமாக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லிவிட்டு app version zero point zero seven nine சொல்லிவிட்டு இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பட் அதுவுமே வந்து அதிக தன்னார்வலர்களுக்கு திரும்பவும் அந்த நேம் லிஸ்ட் வந்து வராமல் அட்டண்டன்ஸ் போட முடியாத ஒரு ப்ராப்ளம் வந்து ஆப்பில் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் ஒரு டைம் அப்டேட் கொடுத்தா நல்லாயிருக்கும் இந்த எரர் எல்லாம் கிளியர் பண்ணி. அப்புறம் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பாக வந்து சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜர் முடித்தவங்களுக்கு ஒரு ஆயிரம் பேரை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் கூகுள் ஃபார்ம் சில டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, அதை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் எப்படி அப்ளை பண்ணலான்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து computer science major, Tamil major, நாங்களாம் வந்து அப்ளை பண்ணலாமா, எங்களுக்கெலாம் கிடைக்குமா, டிடிஎட்லாம் முடிச்சிருக்கோம் அப்படின்லாம் வந்து சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இப்போதைக்கு அவங்க கேட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸும் மேக்ஸும் முடித்தவங்களா இருக்கணும், மேஜரு வித் பிஎட் தான். ஏன்னா நைன்த்து டென்த்துக்கு வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவிலேயே அதை பற்றி அஃபிஷியலாக உங்கள் எல்லாருக்கும் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அண்டு நிறைய பேர் வந்து இல்லம் தேடி கல்வியில் இப்போ திரும்பவும் வந்து அப்ளை பண்ணி உள்ளே ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எல்லா டைமும் வந்து கேட்குற ஒரு கொஷின் தான். பட் இப்போ வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் நிறைய வந்து வர்றதால, அப்போது இதில் போனால் நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதில் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி இருந்த தன்னார்வலர்களே இப்போ வந்து வேண்டான்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க, அப்பர் ப்ரைமரி எடுத்தவங்கள, ப்ரைமரி எடுத்தவங்கள அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் புதிய ரெக்ரூட்மெண்ட் வந்து மோஸ்ட்லி இல்லை. புதுசாக நம்ம அப்ளை பண்ணாலும் எக்ஸாம் எழுதவோ மற்ற எதுக்காகவோ வந்து கூப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இல்லம் தேடி கல்விக்கு இப்போது யாரும் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. சென்டரையுமே வந்து ரொம்ப வந்து கம்மி பண்ணிட்டாங்க. வேறு ஏதாவது புதிய வாய்ப்புகள் வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கோ இல்லை ஐடிகே டூ பாயிண்ட் ஓ தன்னார்வலர்களுக்கு மட்டுமோ, ஸோ எப்படி வந்தாலும் கண்டிப்பாக வந்து நான் அதை அந்த பற்றின தகவல்களை நிச்சயமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் புதிய தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். எப்போதுமே வந்து நமக்கு ஒரு விஷயம் வந்து தெரியுது தன்னார்வலர்கள் யாரோ ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா, மற்ற தன்னார்வலர்களுக்கு நிச்சயமாக நம்ம வந்து சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்களுடைய நண்பர்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.